கோவை சுங்கம் பகுதியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ விஷ்ணுமாயா திருக்கோவிலில் முத்தப்பன் சுவாமி பிரதிஷ்டை பெருவிழா. சுங்கம் பகுதி கேபி நகரில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ விஷ்ணுமாயா திருக்கோவிலில் அவனங்காட்டப்பன் ஸ்ரீ பொன்னுண்ணி விஷ்ணுமாயா பிரதான தெய்வமாக இருந்து தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு வேண்டியதை நிறைவேற்றி தரும் தெய்வமாக உள்ளது. மேலும் இத்திருத்தலத்தில் முத்தப்பன் சுவாமியை பிரதிஷ்டை செய்யும் விழா நடைபெற்றது. சர்வஸ்ரீ KC Sunil சாந்தி பள்ளத்துக்காவு முத்தப்பன் ஸ்ரீ காளீஸ்வரி கோவில் சர்வஸ்ரீ KC Sunil சாந்தி கலந்து கொண்டு அதிகாலையில் கணபதி ஹோமம் மற்றும் சுதர்சன ஹோமம் செய்தார். பின்னர் மந்திரங்கள் ஓதி முத்தப்பன் சுவாமியை பிரதிஷ்டை செய்து வைத்தார். முத்தப்பன் சுவாமி சிறப்பு அலங்காரத்துடன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார்.
நான் 4-5 மாதமாக இந்த கோயிலுக்கு வந்துட்டுருக்குறேங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் தொடங்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த கோயிலுக்கு வந்தேன். எனக்கு அம்மா பார்த்தீங்கன்னா அதுக்கான இதெல்லாம் சொன்னாங்க, என்ன பண்ணணுன்ட்டு. நான் அதெல்லாம் சொன்னேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரே மாதத்துல வந்து அந்த லோன் ஆகுமா ஆகாதான்னு கூட எனக்கு தெரியாமல் தான் இருந்தது. ஆனால் அந்த ஒரே மாதத்துல எனக்கு லோன் ஆகி நான் எனக்கு என்னென்ன நினச்சி வந்தேனோ அத்தனையும் எனக்கு நடந்தது.
இத்திருத்தலத்தில் ஒவ்வொரு மாதம் அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினத்தன்று அமாவாசை சக்தேயா பூஜை மற்றும் சிறப்பு விசேஷ பூஜைகள், சுதர்சன ஹோமம், சாத்தையன் பூஜை, கலச பூஜை நடைபெறுவது இக்கோவிலின் சிறப்பு அம்சங்கள் ஆகும். இக்கோவிலானது ஸ்ரீ விஷ்ணுமாயா சுவாமி சேவா ட்ரஸ்ட் மூலம் நிர்வகித்து பராமரிக்கப்படுகிறது. இதுகுறித்து ஸ்ரீ விஷ்ணுமாயா சுவாமி சேவா ட்ரஸ்ட் நிறுவனர் சந்தியா மற்றும் அறங்காவலர் பிரவீன்குமார் ஆகியோர் கூறுகையில், ஸ்ரீ விஷ்ணுமாயா சுவாமியை நாடி வரும் பக்தர்களுக்கு உள்ள அனைத்து குறைகள் மற்றும் குடும்ப பிரச்சனைகளை நீக்கி அருள் பாலிக்கிறார். எனவே சுற்றுவட்டார பகுதி மக்கள் அதிக அளவில் வருகின்றனர். மேலும் இங்கு நடைபெறும் சாத்தையன் பூஜை, சுதர்சன ஹோமத்தில் பங்கேற்பவர்களுக்கு பூரண ஆயுள் கிடைக்கவும், நினைத்தது நிறைவேறவும், கொடும் நோய்கள் நம்மை விட்டு நீங்கவும் சுதர்சன ஹோமம் அருள் செய்யும். வறுமை எனும் கொடிய துன்பத்தை விரட்டி அஷ்ட ஐஸ்வர்யம் கிடைக்கும், சத்துரு பயம் நீங்கும்.
இப்போ எனக்கு ஒரு வேலை விஷயமா ரொம்ப நாள் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ ஒரு 10 வருஷமாக வந்துட்டு கிடைக்கவே இல்லை. இங்கே வந்துட்டு நான் வேண்டி வேண்டி எனக்கு கிடச்சி நல்லபடியாக இப்போ ஒரு வேலையில் இருக்கேன். அதுவே ஒரு பெரிய விஷயம் தான். எதுவாக இருந்தாலும் சரி, கல்யாண விஷயமா இருந்தாலும் சரி, வேலை விஷயமா இருந்தாலும் சரி, நமக்கு பர்சனலாக என்ன விஷயமா இருந்தாலும் சரி, அது வேணும்னா அது நம்ம நம்பி கும்பிட்டோம்னா கண்டிப்பாக நடக்கும்.
பகவானின் பிரயோக சக்கரமான ஸ்ரீ சுதர்சன மூர்த்தியை மனதார தியானித்து உளமாற பிரார்த்தித்து செய்யப்படும் இந்த ஹோமத்தால் சத்துரு பயம் நீங்கும். எதிரிகளின் சூழ்ச்சிகள், சதி திட்டங்கள் முதலானவற்றிலிருந்து இந்த ஹோமம் நம்மை காக்கும். வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். ஸ்ரீ சுதர்சன மூர்த்தியை தியானித்து வணங்கி செய்யப்படும் இந்த ஹோமம் ஆபத்துகளிலிருந்து நம்மை காக்கும். பயணம், நெருப்பு தொடர்பான பணிகள், போர் சூழல், காட்டு பணிகள் முதலான சூழலில் நம்முடன் இருந்து ரட்சிக்கும் சுதர்சன மூர்த்தியின் துணையை இந்த ஹோமம் பெற்றுத்தரும்.
மேலும் மகா சுதர்சன ஹோமத்தில் சங்கல்பித்து வழிபடுவதால் எளிதில் கிரகிக்கும் ஆற்றல் கிடைக்கும். வீட்டில் கால்நடை செல்வங்கள் நிறைய பலனளிக்கும். மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் விரைவில் குணமாவார்கள். கண்ணுக்கு தெரியாத நோய்கள் குணமாகும். அத்துடன் குருவை அவமதித்த பாவம், சாதுக்களை திட்டிய பாவம், பெரியவர்களை மதிக்காமல் போன பாவம் நீங்குவதற்கும் இந்த ஹோமத்தின் மூலம் பரிகாரம் தேடிக்கொள்ளலாம் போன்றவைகளை சுதர்சன ஹோமத்தின் மூலம் பக்தர்கள் என்ன வேண்டுதல்களை வைக்கிறார்களோ அதனை ஸ்ரீ விஷ்ணுமாயா சுவாமி வேண்டியபடியே நிறைவேற்றி தருகிறது. இதனால் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் எங்களை நாடி வருகின்றனர் என்று தெரிவித்தனர். ஸ்ரீ விஷ்ணுமாயா சுவாமி சேவா டிரஸ்டின் மூலம் இ-சேவை மையம் செயல்படுகிறது. இதில் பள்ளி மாணவர்கள் மற்றும் வயது முதிர்ந்தவர்களுக்கு எவ்வித கட்டணங்கள் இன்றி வசூலிக்காமல் இலவசமாக சேவை பயன்களை அளித்து வருகின்றனர். மேலும் பொதுமக்களுக்கு அரசு நிர்ணயித்த கட்டணத்தை பெறுகின்றனர். ஸ்ரீ விஷ்ணுமாயா சுவாமி சேவா டிரஸ்ட் மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட இந்திய ரயில்வே துறை சார்ந்த சேவைகள் மற்றும் பான் கார்டு உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை பொதுமக்களுக்கு வழங்கி வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.
நமஸ்காரம், அனைவருக்கும் வணக்கம். இன்று சுங்கம் பைபாஸ் ரோட்டில் உள்ள ஸ்ரீ அவனங்காட்டப்பன் பொன்னுண்ணி விஷ்ணுமாயா திருக்கோவிலில் விஷ்ணுமாய சாமி மற்றும் கருங்குட்டி சாமி மற்றும் புதிதாக முத்தப்பன் சாமி பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதை தலைமை தாங்கி நடத்தியவர் சர்வஸ்ரீ சுனில் சாந்தி, அந்திக்காடு கேரளாவிலிருந்து வந்து நம்மளுக்காக அவர் குழுவினர் சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள் இன்று.
പൂജാതി കർമ്മങ്ങൾ അതിൽ കൂടുതലായി പൗർണമി അമാവാസി ദിവസങ്ങളിൽ നടക്കുന്നതായ കലശകർമ്മങ്ങൾ, ഇതാണ് ഇവിടെ പ്രത്യേകമായിട്ട് നടക്കുന്നത്. പിന്നെ കൊല്ലം തോറും ഒരു ഗണപതി ഹോമം, കലശാട്ടം അങ്ങനെയുള്ളതായ കാര്യങ്ങളാണ് നടത്തി വരാൻ ഉദ്ദേശിക്കുന്നതും ഇനി ഇവിടെ നിന്ന് തുടർന്ന് പോകുന്നതും. അങ്ങനെയുള്ളതായ കർമ്മങ്ങളാണ് ഇവിടെ ഉദ്ദേശിക്കുന്നത് ഇനി നടത്തി വരാനും.
നമസ്കാരം, അനേവർക്കും നമസ്കാരം. ഞങ്ങൾ കേരളത്തിൽ നിന്ന് തൃശ്ശൂർ അന്തിക്കാട് ജില്ലയിലാണ്. ഞാൻ എൻ്റെ ആശാൻ സുനിൽ ശാന്തികൾ, ശ്രീ പള്ളത്ത് സുനിൽ ശാന്തികൾ, ഞാൻ കൃഷ്ണകുമാർ ശാന്തികൾ. ഞങ്ങൾ ഇവിടെ ഈ അവണങ്ങാട്ടപ്പൻ സന്നിധിയിൽ ഇന്ന് പുതിയതായിട്ട് മുത്തപ്പൻ ൻ്റെ പ്രതിഷ്ഠയ്ക്കായിട്ട് വന്നിട്ടുള്ളതാണ്. ഇന്നിവിടെ സുദിനം പ്രതിഷ്ഠ കഴിഞ്ഞു. നമ്മുടെ പൂജകളും കാര്യങ്ങളെല്ലാം കഴിഞ്ഞിട്ടുണ്ട്. അപ്പോൾ ആ ഭഗവാന്റെ ഒരു അനുഗ്രഹം കൊണ്ട്, ആ അവണങ്ങാട്ടപ്പൻ്റെ ഒരു അനുഗ്രഹം കൊണ്ട്, അനുഗ്രഹ പാത്രീഭൂതരായിട്ടുള്ള ഭക്തജനങ്ങളുടെ സാന്നിധ്യം കൊണ്ടും ഇന്നിവിടെ ചടങ്ങ് വളരെ നല്ല രീതിയിൽ തന്നെ സമാപിച്ചിട്ടുണ്ട്. ആ ഭഗവാന്റെ അനുഗ്രഹം എല്ലാവർക്കും ഉണ്ടാവട്ടെ.
തുടർന്ന് ഭഗവാന്റെ അനുഗ്രഹം എല്ലാവർക്കും പ്രാർത്ഥിച്ചു.
എല്ലാവർക്കും ഉണ്ടാവട്ടെ.